தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா என்னதுங்க? அது எப்படி, அத எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நாம சித்தர் சிவவாக்கியத்திலிருந்து ஒரு பாட்டும் அதோட அர்த்தத்தையும் பார்க்க போறோம். அந்த பாட்டு என்னன்னா, ஆடு நாடு தேடினும் ஆனை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ, ஓடி இட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. இதுதான் அதோட அந்த பாட்டு. இதோட பொருள் என்னன்னா, நம்ம எத்தனைதான் ஆடு மாடு யானை சேனை கோடி கோடியா பணம் வச்சிருந்தாலும் நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா அது வந்து நம்மளை தடுக்காது. இதுவே மனசார தர்மம் பண்றதும் மத்தவங்களுக்கு முடியாதவங்களுக்கெல்லாம் உதவி பண்றதும் அதுதான் நம்மளை வந்து காக்கும். அது எப்படி, இப்போ ஒரு குதிரைய சாட்டையால அடிச்சோம்னா எத்தனை வேகமா வந்து ஓடி வருமோ அதே மாதிரி வேகமா வந்து நம்மள உதவி செய்யும். நன்றி, வணக்கம்.